உயிருடன் இருந்தும் இல்லை என பதிவு. ஓய்வூதியம் நிறுத்தப்பட்ட அவலம். நடையாய் நடக்கும் மூதாட்டி.
கடந்த 30 வருஷமா அவங்க வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்க, கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற பென்ஷனு. இப்போ இடையில வந்த கரெக்ஷன்னாலேயோ என்னவோ தெரியல, பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லி வந்த பென்ஷனை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க ஆகஸ்ட் மாதத்துலேருந்து.
நீலகிரி மாவட்டம் உதகை அருகே உயிரோடு இருக்கும் தன்னை இல்லை என்ற தவறான பதிவால் கடந்த 6 மாதங்களாக ஓய்வூதியம் நிறுத்தப்பட்டு விட்டதாக தழுதழுத்த குரலில் கண்ணீர் சிந்திய மூதாட்டி. மசினகுடியை அடுத்த மாயார் கிராமத்தைச் சேர்ந்த 80 வயசு மூதாட்டி பாப்பம்மாள் உயிரோடு இருக்கிற நிலையில அவர் இறந்துட்டதா தவறா பதிவிட்டு மாச மாசம் வந்துட்டு இருந்த முதியோர் ஓய்வூதியத்தை கடந்த 6 மாசமா அதிகாரிகள் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம நிறுத்திட்டதா தன்னோட வேதனைய கொட்டி தீர்த்திருக்காங்க இந்த வயசான மூதாட்டி பாப்பம்மாள். தனக்கு ஓய்வூதியம் திரும்ப தாங்கன்னு சொல்லி பல முறை கலெக்டர் ஆபீஸ்ல மனு அளிச்சும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலன்னு சொல்லி வேதனைப்பட்டாங்க. வார வாரம் திங்கட்கிழமை நடக்கிற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்த மூதாட்டி கோரிக்கையை நிறைவேற்றி தாங்கன்னு சொல்லி கோரிக்கை மனுவை அளிச்சிருக்காங்க. இந்த மனுவுல நான் உயிரோட இருக்கிறதாகவும் இறந்துட்டதா தவறா பதிவு செஞ்சு அதிகாரிகள் என்னோட முதியோர் தொகையை நிறுத்திட்டதாகவும் கிடைக்கிற இந்த பணத்தை வச்சுதான் தன்னோட வாழ்வாதாரத்தை ஓட்டிட்டு வந்த நிலையில இப்ப இந்த காசும் இல்லாம ஒருவேளை சாப்பிடக்கூட முடியாம தவிப்பதாகவும் பாப்பம்மாள் தழுதழுத்த குரலை பேசுனாங்க. பாப்பம்மாளோட கோரிக்கைய ஆட்சியை நிறைவேற்றி தருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பாட்டிக்கு 80 வயசாச்சு. கடந்த 30 வருஷமா அவங்க வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருந்தாங்க, கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குற பென்ஷனு. இப்போ இடையில வந்த கரெக்ஷன்னாலேயோ என்னவோ தெரியல, பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லி வந்த பென்ஷனை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க ஆகஸ்ட் மாதத்துலேருந்து. ஆனால் பாட்டி உயிரோடு இருக்காங்க, அவங்க உயிரோடு இருக்காங்கன்னு கொண்டு வந்து இங்கே காமிச்சிட்டு அந்த பென்ஷனுக்கு என்ன வழின்னு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தோம்.